பொண்ண பொண்ண நடைய
சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சங்கட்டி சீமானா புத்த பொண்ண சின்ன பொண்ணு நடையே. Very very dangerous man Maruthamani MKR. Wonderful performance. என்ன ஒண்ணு காத்திருக்காங்களோ?
என்ன வரையிலேயே மயிரோட வராரு. ஏங்க என்ன மயிரோட வரீங்க?
மசுறு வியாபாரம்.
மசுறு வியாபாரமா?
உங்களை பார்த்தேன் மண்டையில மசுறு இல்லாம இருந்துச்சு.
சரி, அதுல இல்ல வந்து பாக்குறீங்களா?
ப்ரோ மசுறு வேணுமா?
எனக்கு வேணாம் ப்ரோ.
சார் சார் எனக்கு மண்டையில தான் முடி இல்ல, ஆனா
ஆ ஆ வச்சு விடுறேன், நானா வச்சு விடவா? ஆ எங்க வேணாலும் வைப்பேன்.
மசுரி வியாபாரம் பார்க்க வந்தால் வியாபாரம் மட்டும் பாருங்க மிஸ்டர். இங்கே வந்து
தலைவா உங்களுக்கு வேணும்னா வாங்க, வியாபாரத்தை கெடுக்காதீங்க, பொழப்ப கெடுக்காதீங்க. நீங்க பொழைக்க விடுவீங்கல்ல.
நல்ல பொழப்புண்டு.
ஆ பொழப்புண்டை இல்லை
நல்லா புழையிலே நல்லா செய்யிலே.
விளம்பரம் இடைவெளிக்கு பிறகு தொடரும்.
உங்களுக்கு வேணுமாங்க?
ஐயோ எனக்கிட்டே ஏற்கனவே நிறைய இருக்குது, உங்ககிட்ட இருக்கா?
ஐயோ ஆண்டவா
அருமை. ஓனான் போய் ஜர்ஜி மாடோட இனப்பெருக்கம் செய்யும் காலம்.
மணிகண்டா,
இந்த பிதுக்கு மருந்தை போட்டு நல்ல ஓம்பு.
ஏங்க நீங்க எதுல கொண்டு வாய விட்டீங்க? நல்லா இருக்கு.
என் வாய் நல்லா இருக்கா?
ஆமா, எந்த லிப்ஸ்டிக் இது?
ஐயோ
ஏ உதுத்த சக்காலத்தி மாலை, நாளைக்கு சாக போறேன் பாரு இருக்கேன், அவனோட என்னடி கருவு கலைக்கிற.
என்னங்க? ஐயோ, இப்படியாப்பட்ட ஆளுதான் நின்னு பேசும்.
அதெல்லாம்
தூத்துக்குடி கொத்தனாரி
தூக்கி போட்டு
நக்குனாரு.
இது நல்லா இருக்கு.
அதுதான் நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்ககிட்ட, நீங்க நல்லா செய்வீங்க.
ஏலே
நம்மளால அதை செய்ய முடியும்.
வேற வழி இல்லை, ஆளுக்கு தகுந்த மாதிரி.
தம்பி மிஸ்டர் கரெக்டாக வந்து நான் அது குறுக்க வேலைக்கு வந்தேன். ஏ நான் தாண்டி ஓனர், இவன் ஒரு ஷாப்பில் இருந்தவன்.
ஓ, நீங்க ஓனரா?
தம்பி ஓனரா இருந்தா எல்லா வண்டியும் ஓட்ட முடியுமா தம்பி? ஓனரை நீ யாரு, டிரைவர் நானா இருக்கேன். அதுதான்
யாரோ ஒருத்தர் செஞ்சா போதும்.
அதான் ஓட்டுறது நான் தான்.
அப்படியா?
அவர் ஓனர் ஓட்டக்கூடாது.
எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் ஓட்டுவீங்க?
எவ்வளவு நேரம் ஓட்டிக்கிட்டு. ஐயோ
அவ்வளோதான், நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு. அதான் இப்படி வெற்றையான் பாரு.
என்னங்க?
ஐயா
சீமா சமத்தி ராஜாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராஜி.
யாரு?
சீமா சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சாதாண்டி.
மிஸ்டர் ஊதுவத்தி முண்டை, first letter of the halwa பாட்டு மொத மொத நான் தான் போகணும். நேரில் அஸ்தோ அங்கிட்டு போய் மாட்டி போடுற முண்டை.
என்னங்க அங்க என்னமோ பண்றாங்கம்மா.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய இழுத்து விட்டு போயிடுவாங்க தம்பி, ப்ளீஸ் ப்ரோ. மதிப்பு மரியாதைக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களுக்கு மஞ்சக்குலை கிராமத்தை சார்பாக கொண்டாடி பத்தி கௌரவப்படுத்துகிறார்.
அஸ்பரிக்கா கிஸ்பரிக்கா
ஓகா ஓகா.
சொல்லுங்க.
எங்கடா தொலைச்ச?
எப்படா தொலைச்ச?
இங்கதான் தொலைச்சேன். Attention! Left right left right left right.
இவர் ஏட்டையா இருந்தா அப்படியா இருக்கும்?
நானு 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 நாங்க ரெண்டு பேரும்.
நீ தான் ஸ்டேஷனில் இருந்தாவில் இருக்கு.
ஐயோ நல்லா இருக்கும்.
ஐயோ,
ஏங்க அது இங்க இருக்கு, நீங்க இதுன்னு நினைச்சு இங்க அமுக்குறீங்க.
எங்க இருந்தாலும் ஒரே மாதிரி இருக்கே விஜி. ஐயா ராதாகிருஷ்ணா,
ஐயா இந்த ஏழை பயலுக்கு ஒன்று ஓட்டு விடுங்கய்யா.
அவன் நான் ஏழை பையன், இவன் மோடி பேரன்.
சேம் டி ரெண்டு பேரும் பிச்சைக்கார பையன் தான். பப்புனாக நடத்து கொண்டிருக்க அன்பு அண்ணன் காரியப்பற்றி அருகாமையில் உள்ள மருதங்குடி நேரம் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் 8 பிளாட்பாரத்தில் சென்னை நோக்கி தெரிவது.
டேய், ரயில் நிலையத்தில் எவ்வளோ ஆக்குற?
கச்ச பயக்கா
உன்னைய போட்டாங்களா?
அவர்தான் அந்த பாலகிருஷ்ணா என்னைய போட்டார்.
ஐயா அப்போ நீர் செக் பண்ணணுமே.
அவர் போட்டாரா? அவர் போட்டாரா?
இருப்பா தடம் பார்த்துட்டு வர லைட் எடுத்துட்டு வரவா செரு பிஞ்சுவோம். நன்றி சொல்கிறான்.
எங்களுக்கெல்லாம் தம்பி தினம் விஜயவே போடு தம்பி நாடகத்துக்கு.
ஏன் புத்ரு
ஏதோ என் ஜீவச்ச மதியான ஒரு எழுதையோ. ஐயோ, இந்த தடம் யாரு
வசனத்தை மறந்துட்டியா பாரு. வசனத்தை மறந்துட்டானா அப்படியே.
இல்லை தம்பி, வேற யாரும் என்கிட்ட ஐயோ ஐயோ
ஏய் ஏ விஜி எல்லாத்தையும் ஓப்பனாக தடவுறத என்ன?
அவரு என்னைய பெருமையா பேசுறாரு. நீங்க சீக்கிரம் சொல்லுங்க சொல்லுங்க.
நான் ஆனால் ஆள் பா. ஏய் ஏய் விஜய் குண்டக்க மண்டக்க சூத்து ஏற்றி போடுவேன் ஓரளவு தான்.
என்ன சொன்னீங்க? மருதமணி, ராதா என்ன சொன்னாரு?
மண்டி போட சொன்னாரு.
எங்களுக்கெல்லாம் ஏய் நீ திறக்காத.
அது துறக்கல, அடைச்சு போச்சு.
எங்களுக்கெல்லாம் ஏலே நீயும் பேசாம இருடா, குத்தாடி போல.
ஏய் ஏன் அது சொன்னது?
அவர் அடிக்காதீங்க, என் அமுல் பேபி அடிக்காதீங்க, என் செல்லத்தை அடிக்காதீங்க.
அவன் அடிச்சுட்டு போறியா, நீ ஒரு அடி அடிச்சு விடு.
ஆமா, என் கயிறு காலிய.
ஏய், நான் வாயில வச்சு திணிச்சு போடுவேன்.
ஐ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், ஏ நல்லா இருக்கும்.
மீந்தலா அந்த சீந்தலா கந்தா
அவர் அடிக்காதீங்க, அமுல் பேபி அடிக்காதீங்க.
அடிச்சா கூட எனக்கு வந்துருச்சு இல்லை. அது அடிக்கும் போது என்ன நீந்தலான்றியான் கந்தான்றியான் என்ன மாதிரி இல்லை.
அது என்ன அப்படின்னா,
அது அடிக்கிறதுக்கு மொழி இருக்க.
சூத்தக்கரா
ஏங்க எனக்கு இருக்குன்னு வருத்தம். அங்க அடிக்காத, இங்க அடிப்பா.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா.
ஐயோ ஐயோ,
ஏ அங்க ஒன்னும் நல்ல குத்து நாட்டு
கரகாட்டத்தை பார்த்ததியா?
இதான் அருள். இன்னும் நன்றியே சொல்லல.
ஐயோ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
பெரிய இந்த இசைஞானி இளையராஜா மாதிரி அடுத்து.
ஏ எவ்வளவு நிறையா சொல்ல சொல்லியா?
ஏய் இருமா,
வறுத்துக்கரா
அலை நோத்தா பொழந்துருவேன். ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
பிரேரஸ்கரா.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
ஆரம்பிச்சுட்டாங்கடா, ஆரம்பிச்சுட்டாங்க.
ஏய் சத்திரக்குடியை தாண்ட மாட்டேன்.
சத்திரக்குடி போல முட்டை.
சத்திரக்குடி போலையா?
நான் வரேன், நீங்க சொல்லுங்க, தைரியமா பேசுங்க, கூட நான் இருக்கேன்,
எங்க நீ
நீ வந்தா தூத்துக்குடி வரைக்கும் போவார். ஆனால் வந்த ரோடு தெரியல முண்டைக்கு.
நீங்க பேசுங்க.
குழந்தை வண்டியில் தூங்கி போட்டு சத்திரக்குடி எதுக்கு போறேன் மக்களுக்கா?
சத்திரக்குடி தாண்டி தானே?
அங்க ஏன் போய் நக்குறீங்க இங்க இருக்கையில?
ஏய் நிக்கிறீங்கன்னு சொல்லுமா.
எலுமிச்சக்கரா வச்சுக்கிறா.
நீ கையெடு சாமி, வேணாம்.
ஏன்
நான் எனக்கு பேசின காசெல்லாம் வேணாம். ஒரு 102 ரூபா விடு.
எதுக்கு?
ஏன்
இங்கேருந்து நேரம் பஸ் இருக்காது.
மிந்துக்கரா
ஏய் முந்துறாங்க வந்தாரு. ஏய் நோத்தா குந்தாணி மகள.
என்ன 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 இருக்கு என்ன திட்டுறீங்க? நான் என்ன செஞ்சேன்? நான் என்ன செஞ்சேன் சொல்லுங்க.
ஐயோ ஐயோ, ரெண்டு பேரும்.
நான் என்னங்க செஞ்சேன்? எதுக்கு என்ன திட்டுறீங்க?
நல்ல மகராஜி, நல்ல மகராஜி, மண்டி ஓடுற. நீ மண்டி ஓடுவேன்னு தெரியும்,
ஐயே, இந்த சாக்குல அவன் எதை புடிச்சு கடிச்சான் தெரியுமா?
மண்டி ஓடுவேன்னு தெரியாம நான்
உப்பு கறிக்கல.
எதைத்தான் கடிச்சா?
சி
கொஞ்சம் கீழே இறங்கி கடிச்சிருக்கணும்.
கடிச்சுக்கரா கீச்சுக்கரா
ஐயா இந்த நாடகம் பேசினவங்க வாங்கய்யா, இவன் கொண்டுருவாம இருக்கா ஐயா காவல் ஐயா.
சிரிப்புக்கரா
ஏ போடா
ஏன்
வேணாம். ஏய் அருள், உனக்கு சிரிப்பு வருதா?
மடுக்கரா.
ஐயோ, அடுத்து இங்க அடிச்சிருவான்.
இல்லை என்னை கொண்டு எரிச்சிடா கூட. என்னடா மடு கர்றான்றியா கெந்து கர்றான்றியா? இங்க துண்டை கட்டினாலும் கடிப்பியா அவன், அதுக்கு ஏமாந்து வைத்திருக்கியா?
ஐயா, என்ன சரியான சூத்து கடிச்சா இருப்பான் இருக்குது.
ஏய் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த ஆட்டோ நேரம் விடுப்பா.
நன்றி.
அது ஆட்டோ இல்லையா, டெம்போ.
திப்போவா இது குட்டியானைக்கா அதுக்கு வித்தியாசம் தெரியல.
அப்படிலாம் சொல்லாதீங்க மருதமணி, அவங்க மேல உயிரே வச்சிருக்கேன்.
விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும்
என்ன இவன் மயிலுக்கு பிறந்தவனே.
இதுக்கு நம்ம ரெண்டு பேரும் மட்டும் காணாதடா, இன்னொரு 10-15 வேலை கூப்பிட்டுக்கிறோம்டா. அவனுக்கு அந்த செய்வனம் வந்துருச்சு இருக்குல்ல.
இளைஞரை சொல்லு.
ஆமாப்பா சாமி, என்னால் முடியலன்னா நீங்களும் வந்துருங்க. முதல்ல ஏறி.
அன்பு தம்பிகளா, கற்பை காப்பாத்தினவர் அந்த பையன்.
ஆ ஆ அவ கருப்பை காப்பாத்துறவங்கள கருப்பை அழிக்கிறவங்க. உன்னை அந்த மாணிக்க விழுந்துகிட்டு நானு.
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
4 பேரை பிடிச்சிக்கிட்டு
சீம சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி. Very nice bro. உளுந்தாற்ற இயந்திரமா
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கிறேன்னா
இன்னும் கொஞ்சம் பெண்டு வேணும்.
இன்னும் கொஞ்சம் குனியவா?
ஏலே இந்த காளி கண்டாலை மேலே விரட்டி விடுறான். அலே
தலைவா தலைவா தலைவா.
சென்னை தோத்தது காரணமே இவங்க தான்டான். தோனி அடிக்காத காரணமே நீ தான்டான்.
ஐயோ விஜி,
நான் தான் நான் தான் நான் தான் இருக்கேன்ல.
ஐயோ நீ இருக்கிறியாத்தா இருக்கிற, அது இருக்கிறது மட்டும் இல்லை, இறுக்கி விடுறைய இறுக்கி விடுறைய.
அவருக்கு இது பிடிக்கும், உங்களுக்கு எது பிடிக்கும்?
எனக்கு அதுதான் அதுதான்
ரெண்டு பேருமே இதுல தான் வீக்கா?
அதுதான்.
வேறு ஒரு சார்ஜுக்கிட்ட என்ன ஜோலி முடிச்சிங்க ப்ரோ. உனக்கு அதுக்கு புண்டாட்டி ஒன்றை சுத்துவ பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு. பள்ளிக்கூடம் போக இல்லை, பொல்லாப்பட்டி ஓட இல்லை, கொக்கமக்காயி போச்சு எனக்கு. ரெண்டு பேரும் என்ன தீபாவளி குழுக்குச்சிட்டாங்க தெரிய.
இல்லைங்க, அவர் இருக்கான்னு பாக்குறாரு, நான் இருக்குன்னு காட்டுறேன்.
விஜய் உன்னையெல்லாம் வெள்ளாட்டு கோமியத்தை ஊற்றி எரிச்சு புரியும் உன்னை.
ஏங்க உங்க கோமியத்துல இருக்கலாமா?
அதுக்கு அவ்வளோ பவரா? எல்லாம் வாடா.
நீங்க செய்யுங்க.
நீ அவசரப்படுற, அதுக்கு தக்கன நாள் இல்லையே.
எவ்வளவு நேரம் தான் நான் இப்படி ஏமாந்துட்டே இருக்கிறது?
என்ன நம்பினா ரொம்ப ஏமாந்து போயிருவத்தா.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது.
போடா
ஓடா உள்ள இத்தனை போட்டிருக்கேன், நான் உள்ள ஒன்னே ஒண்ணு தாண்டா போட்டிருக்கேன்.
ஓம் பாவாடையா?
ஏங்க மருதமணி இங்க வாங்க. அவருக்கு அவுத்து செய்ய தெரியாதா? அவருக்கு அவுத்து செய்ய தெரியாதா?
நல்ல வேளை நீ என்ன அவர் அவத்திட்டு ஏத்திருந்த நானு.
சரி, இப்பயாச்சும் ஒழுக்கமா செய்யுங்க.
நீங்க நீங்க
நிலக்கா இது நேரம் நல்ல
காமன் விடும் பாரோ ஆமா.
தோம் தோம்.
ஐயோ, இவங்க ரெண்டு பையனை வச்சு நாடகத்துக்கு வந்தனா மூடுறா நீனு.
ராரா
அம்மாடி அதுக்கு என்ன அவசரமோ?
டேய் டேய்,
அவன் என்ன சொல்றியா? அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனது பொங்குது இந்த மனது.
ஆமா, வயிறை புடுங்குது. இவன் பின்னாடி போட்டுட்டு கடிக்கிறான், இருந்தாலும் முன்னாடி போட்டுட்டு கடிக்கிறாங்க.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமான.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
உன் வாய்க்காட்டுக்குள்ள நான் வந்தனா?
அப்படி கேள், நாக்க புடுங்குற மாதிரி.
வந்தனா ப்ரோ? உன் வரப்பு வேற, என் வரப்பு வேற.
இட்லிக்கரா.
சட்டினிக்கிறா சட்டினிக்கிறா.
நான் தான் இழிச்சவையா? மற்ற டான்ஸ் கப்பலுங்களை தொட மாட்டேங்கிறீங்களா? என்னை இப்போ ஊருக்காரங்க என்ன நினைப்பாங்க? மருதமணியும் எம்கேஆரும் வச்சிருக்காங்கன்னு நினைப்பாங்க.
நாங்கள் பெரிய குடும்பம், உன்னை மாதிரி கிரைண்டர் போட்டதில் மாவாட்டம்.
காலையில போகையில நான் பிள்ளையோட தான் போகணும் மாட்டேங்க. அது மருதமணி மாதிரி இருக்குமா, ராதாகிருஷ்ணன் மாதிரி இருக்குமான்னு தெரியல.
இல்ல இல்ல,
இது மாதிரி குட்டி ஓட்டா எனக்கு ஒரு குட்டி கொடு வேட்டையாடுறது.
எது மாதிரி நீங்க செய்யுங்க மருதமணி.
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி
தூத்துக்குடி கொத்தனாரு மட்ட கம்பம் ஓட்டுனாரு.
நல்ல வேளை அவனை கொல்ல தெரிஞ்சேத்தா.
ஏங்க நீ ஆடை எதுக்குடா குறுக்க நிக்கிற? ஓரமா போக வேண்டியதானே.
அத்தையும் முண்டுக்களை வச்சு வயிற்றுல அடிச்சு விட்டாப்பா.
தாயே, அவனை கொல்ல தெரிஞ்சு நான் அவனை ஒத்துக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு போன.
சூம்பக்கரா
ஐயோ,
உனக்காகத்தான் நான் அந்த பிள்ளை கொன்றாத அவனா அவன் இன்னும் கொஞ்ச நாளைக்கு
சரி சரி சரி,
பருவுக்கரா.
பொழந்துருவேன்.
பொறுமசாமி பொறுமசாமி.
ரெண்டு பேரும் அடிச்சுக்காம செய்யுங்க.
நாங்க என்ன செய்யறது? நீங்க உன்னைய வச்சுக்கிட்டு அங்கெல்லாம் அடிச்சுக்கிறேன்.
நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ அடிச்சு விட தான் அடிச்சு விட மாட்டேன்.
இங்க வா.
எங்க?